ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். உன்னை தேடி வந்த என்னை மதித்து இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே, என் உயிர் பிள்ளை நீ. நான் உன்மேல் எவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றேனோ அதே அளவிற்கு நீயும் என் மீது பாசம் வைத்திருக்கின்றாய். அதைப்போல் எல்லோரிடத்திலும் நீ பாசத்தை எதிர்பார்க்கின்றாய், அன்பையும் கொடுக்கின்றாய். அன்பு கொடுப்பதில் தவறில்லை தங்கமே. ஆனால் அளவு கடந்த அன்பு, கண்மூடித்தனமான நம்பிக்கையும் என்றுமே உனக்கு தீமையை தான் விளைவிக்கும். யாராவது ஒருவர் உன் மீது அன்பு செலுத்தினால், அன்பு காட்டினால் நீ அவர்களின் அன்பிற்கு அடிமையாகி விடுகின்றாய். அவர்கள் சிறிதளவு காட்டினாலும் அதைவிட நூறு மடங்கு அன்பை நீ அவர்களுக்கு திரும்பி அளிக்கின்றாய். இது மிகவும் நல்ல விஷயம்தான். ஆனால் நீ அந்த அன்பிற்கு அடிமையாகிவிட்டு பின் அவர்கள் இல்லாத நேரத்தில் நீ அவர்களையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஏதாவது ஒரு சமயத்தில் உங்களுக்குள் சண்டை ஏற்பட்டால் அவர்களை நினைத்து நீ மனம் வருந்துகின்றாய். பிரிவு ஏற்பட்டால் அவர்களுக்காக உன்னை நீயே வருத்திக் கொள்கின்றாய். சரியாக உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை. அது மட்டுமில்லாமல் எப்பொழுதும் கண்ணீருடனே இருக்கின்றாய். உன் கண்களில் எப்பொழுதும் நீர் வழிந்து கொண்டே இருக்கின்றது. யாருக்கும் தெரியாதென்று நினைத்து நீ அழுதால் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? எல்லோர் முன்பும் நீ சிரித்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடித்தாலும் உள்ளுக்குள் கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். நீ ஒருவர் மீது அன்பு செலுத்தி அதனால் உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டாய். வேண்டாம் தங்கமே, அந்த அளவிற்கு யார் மீதும் நீ அன்பு செலுத்த வேண்டாம். அன்பு என்ற ஒரு வார்த்தை இடம்பெற்றால் அதில் பிரிவு, சந்தேகம், சண்டை சச்சரவுகள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் சமாளிக்கும் மன பக்குவத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அதை விட்டு வெறும் அன்பை மட்டும் நீ காட்டி அதன் பின்பு வரும் ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு சென்று விடுகின்றாய். எனக்காக யாருமே இல்லை, அனாதை போல் உணர்கின்றேன் என்று உன்னை நீயே வாட்டி வதைத்துக் கொள்கின்றாய். உனக்காக உன் தாய் நான் இருக்கின்றேன். என்னிடம் ஆறுதல் தேடு தங்கமே. என்னை மனதார நினைத்தால் நான் உன் கண் முன் தோன்றுவேன். நான் உனக்கு ஆறுதல் அளிப்பேன். எப்பொழுதும் நான் உன்னையே தான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ மற்ற நபர்களின் மீது அன்பு வைத்து அதனால் உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது நீ கவனமாக இருக்க வேண்டும். அன்பு செலுத்து, ஆனால் அதீத அன்பு செலுத்தாதே. கண்மூடித்தனமாக யாரையுமே நம்பாதே. அனைத்திற்கும் ஒரு எல்லையை வைத்துக்கொள். அந்த எல்லை உன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். அந்த கட்டுப்பாட்டுக்குள் தான் நீ இருக்க வேண்டும். இல்லையென்றால் பிறகு வரும் கஷ்டத்தையும் நீதான் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. வாழ்க்கையை தொலைக்காமல் இதன் மேல் வரும் வாழ்க்கையை சந்தோஷமாக வரவேற்று உற்சாகமாக காத்திரு தங்கமே. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப்பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.